ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. உங்கள் பர்த்டே அன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு தான் எல்லாருமே கேட்பாங்க. ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதும் என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா அந்த என்ன நட்சத்திரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் எல்லாத்துக்கும் ஜோதிடம் தெரியுமோ தவிர அந்த நட்சத்திரம் எப்படி வருதுங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நீங்கள் பிறந்த அன்னைக்கு உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா? அந்த நட்சத்திரம் எப்படி உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினால என்னென்ன விஷயங்கள் பின்னாடி நடக்குது அப்படிங்கிறதையும் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து சந்திரனை வச்சு தான் அவங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது உங்கள் நீங்கள் பிறந்த நேரத்தில் உங்களுடைய சந்திரன் எங்கே இருக்கோ அதுதான் உங்களுடைய நட்சத்திரம். இப்போ நம்ம ஷூட் பண்ணுறப்ப என்ன மாதம் நடந்துட்டுருக்கு அப்படின்னா மாசி மாதம் நடந்துட்டுருக்கு இல்லைங்களா? அந்த மாசி மாதம் அப்படிங்கிறது இந்த கும்பம் கும்பம் தான் நமக்கு மாசி மாதமாக வரும். அது வந்து நம்ம லக்னம் பார்க்குறப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து மா கும்பத்தில் வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்கும் இல்லைங்களா? என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய அவிட்டம், ராகுவுடைய சதயம், குருவுடைய பூரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரங்களும் இங்கே இருக்கும். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த கும்ப கட்டத்தில் வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த மகரத்தில் இருக்கிற அவிட்டத்துடைய ரெண்டு பாதங்கள் மகரத்தில் இருக்கும், ரெண்டு பாதங்கள் கும்பத்தில் இருக்கும், ரெண்டு பாதம். சதயம் நாலு பாதங்களும் கும்பத்தில் இருக்கும். பூரட்டாதி ஒரு பாதம் கும்பத்துலேயும் மிச்ச மூணு பாதங்களையும் இங்கே மீனத்தில் இருக்கும். ஓகேங்களா? இப்போது சந்திரன் வந்து மகரத்தை தாண்டி அவிட்டத்துக்குள்ளே வந்ததும் முதல்ல அதே தான் இந்த கோடு தான் மகரத்தையும் கும்பத்தையும் பிரிக்குதோ தவிர நட்சத்திரம் இங்கேயும் அவிட்டம் தான் இருக்கும், இங்கேயும் அவிட்டம் தான் இருக்கும். கடைசியில் இங்கே இந்த மகரத்துடைய கடைசி நட்சத்திரம் அவிட்டமே தான் வரும். இங்கே அவிட்டத்துடைய ரெண்டு பாதம், இங்கே மகரத்துக்குள்ளேயும் கடைசி நட்சத்திரம் அவிட்டம் தான் வரும். அந்த அவிட்டமே தான் இங்கேயும் இருக்குது, அதுவும் ரெண்டு பாதங்களாக இருக்கும். இப்போது இந்த சந்திரன் இங்கிருந்து இதுக்குள்ளே வந்தது அப்படின்னா ஒரு பாதத்தை சந்திரன் கடக்கிறதுக்கு ஆறு மணி நேரங்கள் எடுத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஒரு கட்டத்தில், இந்த ஒரு கட்டம்னு இல்லை, எல்லா கட்டத்துலேயுமே சந்திரன் ஐம்பத்தி நாலு மணி நேரங்கள் ஒரு கட்டத்தில் சந்திரன் இருக்கும். அதாவது ரெண்டே கால் நாள். இந்த ஒரு பாதத்தை கடக்கிறதுக்கு சந்திரன் எடுத்துக்கிறது ஆறு மணி நேரம் ஒரு பாதத்தை கெ கடக்க எடுத்துக்கும். அப்போது இங்கே ரெண்டு பாதங்கள் இருக்கிறனால பனிரெண்டு மணி நேரம் எடுத்துக்குது. அப்போ நாலு பாதம் அப்படிங்கிறப்போ இருபத்தி நாலு மணி நேரம். அதுக்கப்புறம் மூணு பாதங்கள் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து பதினெட்டு மணி நேரம் எடுத்துக்குது. ஒரு நட்சத்திரத்தை சந்திரன் கடக்க இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கும். ஒரு முப்பது டிகிரியை சந்திரன் கடக்கிறதுக்கு ஐம்பத்தி நாலு மணி நேரங்கள் எடுத்துக்கும். அதாவது அவிட்டம் இந்த கும்பத்தை மட்டும் சந்திரன் கடக்க அவிட்டத்தில் ரெண்டு பாதம் பன்னிரெண்டு மணி நேரம், சதயத்தில் நாலு பாதம் இருபத்தி நாலு மணி நேரம், பூரட்டாதியில் மூணு பாதம் அதனால் பதினெட்டு மணி நேரம். இந்த மூணையும் கூட்டினீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு மணி நேரம் வந்துடும். எந்த ஒரு கட்டமானாலும் சந்திரன் வந்து அந்த கட்டத்தை கடக்க ஐம்பத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ரெண்டே கால் நாள் சந்திரன் ஒரே கட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே கட்டத்தில் சந்திரன் இருந்தாலும் மூணு நட்சத்திரங்கள்லையும் சந்திரன் இருக்கும். சந்திரன் முதல்ல உள்ளே வந்ததும் எந்த நட்சத்திரம் முதல்ல இருக்கோ அந்த நட்சத்திரத்தில் அந்த அதோட சர்டன் டைமில் இருக்கும். அதாவது ஒரு பாதம் அப்படிங்கிறது ஆறு மணி நேரம். மூணு பாதங்கள் இருந்துச்சு அப்படின்னா பதினெட்டு மணி நேரம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் முழு நட்சத்திரத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும், அதுக்கப்புறம் ஒரு பாதமாக ரெண்டு பாதமோ எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஆறு மணி நேரம் அப்படிங்கிற வகையில் சந்திரன் ஐம்பத்தி நாலு மணி நேரம் ஒரு கட்டத்துக்குள்ளே, அதாவது முப்பது டிகிரியை சந்திரன் கடக்கிறதுக்கு ஐம்பத்தி நாலு மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இப்போ இந்த கட்டத்துக்குள்ளே அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த மூணில் ஏதோ ஒன்றில் சந்திரன் இருக்கப்போ நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரம் தான் உங்களுக்கு. அப்போது சந்திரன் எப்போ உள்ளே வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த சந்திரன் உள்ளே வந்த டைமை பார்த்து எந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நம்ம பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த நேரத்துக்கு என்ன நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கோ அதுதான் அந்த ஜாதகருடைய நட்சத்திரம். அதாவது இந்த கட்டத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் தான் இருக்கும். வேறு சூரியனுடையதோ சந்திரனுடையதோ சனியுடையதோ எல்லாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக இந்த கட்டத்தில் எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இருக்குதோ அதுதான் அந்த ஜாதகருடைய நட்சத்திரமாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த அந்த ஜாதகர்களுக்கு நட்சத்திரங்கள் அமையும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா எந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அந்த நட்சத்திர பாதம் வந்து எந்த ராசியில் இருக்கோ அதுதான் அவங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அவிட்டம் இங்கே மகரத்துலேயும் இருக்குது. நீங்கள் அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் அவிட்டத்துடைய ரெண்டு பாதங்களுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராசி மகர ராசி. அவிட்டத்துடைய மூணாம் பாதத்துலேயும் நாலாம் பாதத்துலேயும் பிறந்தால் உங்களுக்கு கும்பராசி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இப்போ இந்த பூரட்டாதியோட முதல் பாதத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கும்பராசியாக இருக்கும். பூரட்டாதியுடைய மூணு அடுத்த மூணு பாதங்களும் இங்கே மீனத்தில் இருக்கும். அப்படி இந்த பூரட்டாதியில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ராசி மீனம் ஆகிடும். அதனால் இந்த முப்பது முப்பது டிகிரியாக பிரித்தது வந்து நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக மட்டும்தானோ தவிர இந்த முப்பது டிகிரிகள் நம்மளுக்கு எதுவுமே பண்ணாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த நட்சத்திரங்கள் தான் நமக்காக வேலை செய்யுது. நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் அவ்வளோதான். முதல் பாதமாக ரெண்டாவது பாதமாக அதெல்லாம் வந்து நான் பிரிக்கிறதுக்காக எடுக்கப்பட்டது தான். இந்த இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பாதம், இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கணும்னா இந்த ரெண்டு பாதம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறதுக்காக தான் ராசி சொல்கிறாங்களோ தவிர இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது முழு நட்சத்திரம் தான். நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் மட்டும்தான். அந்த கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, மகர ராசியாக இருந்தாலும் சரி, அதனால் எந்த வித அதனால சகுல் சலுகைகளும் கிடையாது, எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் இந்த ராசியோட அவிட்டமாகவும் இருக்கலாம், இந்த ராசியோட அவிட்டமாகவும் இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் அது மட்டும்தான் உங்களுக்கு எடுத்துக்கப்படும். ஏன்னா ராசி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். ராசின்றது நமக்கு எதுவுமே செய்யாது. நட்சத்திரமும் லக்னமும் டிகிரியும் தான் நம்ம ஜாதகத்தில் பலன்கள் சொல்ல போதோ தவிர இந்த ராசி அப்படிங்கிறது வெறும் பாடத்திட்டம் மட்டும்தான். அடுத்து இந்த நட்சத்திரங்கள் என்ன செய்யும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தை வச்சு தான் நம்மளுடைய தசா புத்திகள் கால்குலேட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தசா புத்தி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கும் நான் முழு ஃபுல்லாக சொல்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு தசாபுத்திகள் அப்படின்னா நமக்கு இப்போ என்ன காலகட்டங்கள் நடந்துட்டுருக்கு, நம்ம வந்து எந்த கிரகத்தோட கிரகம் வந்து இப்போ நமக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் தசாபுத்திகள். அதாவது ஒரு இப்போ நீங்கள் அவிட்டத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த அவிட்டமாக இருந்தாலும் சரி, மகர அவிட்டமாக இருந்தாலும் சரி, கும்ப அவிட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு செவ்வாயோட தசை தான் முதல் தசையாக வரும். அதனால் நட்சத்திரம் தான் முக்கியமோ தவிர ராசி முக்கியம் கிடையாது. இப்போது நீங்கள் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் தசை ஏழு வருடங்கள் தான். அதுக்கப்புறம் நீங்கள் ராகுவோட தசைக்கு போயிடுவீங்க. அதாவது இந்த அவிட்டத்தில் இருந்த உங்களுடைய சந்திரன் சதயத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். ஓகேங்களா? அந்த ஏழு வருடங்கள் தான். அதுவும் எந்த அவிட்டம்ங்கிறது இருக்குது. அதாவது முதல் பாதம் அப்படின்னா தான் ஏழு வருடங்கள் முழுமையாக இருக்கும். ரெண்டாவது பாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த ரெண்டரை வருஷம் ஏழு வருஷத்தில் ஹாஃப் அரைவாசி எடுத்துக்கணும். மூன்றரை மூன்றையில் ஹாஃப் வந்து ஒன்றே முக்கால் வருஷம். ஒன்றே முக்கால் வருஷம்தான் நீங்கள் வந்து இந்த முதல் பாதத்தில் இருப்பீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாதத்துக்கு போயிடுவீங்க. மூன்றரை வருஷங்கள் ரெண்டாவது பாதத்தில் போயிடும். இதுவே மூணாவது பாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்றரை வருஷங்கள் மட்டும்தான் செவ்வாய் இருக்கும். அதுக்கப்புறம் ராகு வந்துடும். அதே நாலாம் பாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் வருடங்கள் மட்டும்தான் இருக்கும். அதுலேயும் இன்னும் அந்த ரெண் நாலாவது பாதத்திலே கொஞ்சம் கடைசியாக தான் பிறந்தீங்க அப்படின்னா ஆறே மாதங்கள் தான் உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ராகு தசைக்குள்ளே போயிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ராகு தசை அப்படிங்கிறது முழுமையாக இருக்கும். அவிட்டத்தில் பிறக்கிறவங்களுக்கு ராகு தசை முழுமையாக பதினெட்டு வருடங்கள் ராகு தசை இருக்கும். அதுக்கப்புறம் பதினெட்டு வருடங்கள் கழித்து குரு தசைக்குள்ளே போயிடுவீங்க. அதாவது பூரட்டி பூரட்டாதி அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம். நீங்கள் இந்த ராகு தசை முடிஞ்சதுக்கப்புறம் பூரட்டாதிக்குள்ளே போயிடுவீங்க. உங்கள் சந்திரன் வந்து ச சதயத்துலேருந்து மாறி பூரட்டாதிக்குள்ளே போயிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதுபோல் இப்போ அவிட்டமாக இருந்தால் இந்த மூணு நட்சத்திரங்களும் இங்கே கடக்கணும். அப்படி அவிட்டமாக நீங்கள் இல்லை சதயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய முதல் தசை வந்து ராகு தசையாக தான் இருக்கும். ஏன்னா சதயத்தில் பிறந்தீங்க அப்படின்னா ராகு தசை வந்துடும். அதுக்கப்புறம் ராகு தசை எந்த நாலு பாதத்தில் எந்த பாதமோ அதை பொறுத்து உங்களுக்கு பதினெட்டு வருடங்கள் ஆயிருக்கிறதுனால அதனுடைய ஹாஃப் வந்து ஒன்பது வருடங்கள், அதனோட ஹாஃப் வந்து நாலரை வருடங்கள். நீங்கள் முதல் பாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு வருடங்களும், நாலாவது பாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா ராகு தசை நாலரை வருடங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் குருவோடைய பூரட்டாதிக்குள்ளே போயிடும். பூரட்டாதி முழுமையாக பதினாறு வருடங்கள், குரு தசை வந்து பதினாறு வருடங்கள். அதனால் இந்த இந்த கும்பத்தில் வந்து பூரட்டாதியோட முதல் பாதம் மட்டும்தான் இருக்கும். இப் அதனால் இங்கே பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள், இல்லை அதை பொறுத்து கொஞ்சம் தான் கம்மியாகும். அந்த மாதிரி பூரட்டாதிக்கு பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு குரு திசை பதினாறு வருடங்கள் இருக்கும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த பாக்ஸில் இருக்கிற மூணு நட்சத்திரங்களில் பிறந்தீங்கன்னா அந்த மூணு நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் தான் உங்களுக்கு தசையாக வரும். அல்லது இதில் மூ இந்த மூ கட்டத்தில் இருக்க மூணு நட்சத்திரங்களில் பிறந்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரம் இருக்கிற கட்டங்களுடைய கிரகங்களுடைய திசைகள் தான் முதல் திசைகளாக வரும். அதே போல் அந்த சந்திர அதுதான் உங்களுடைய நட்சத்திரமாக இருக்கும். சந்திரன் அதில் பயணிக்கும்போது பிறந்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களுடைய நட்சத்திரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது போல தான் எல்லா கட்டங்கள்லையும் நம்ம எடுத்துக்கலாம். என்னென்ன கட்டங்களில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு அஞ்சு பதிவுகள்லேயே நான் சொல்லியிருக்கேன். அது போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சொன்ன எல்லா விஷயமுங்களே உங்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது லைனாக பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு புக்கை ரெஃபர் பண்ண மாதிரி லைனாக நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு நல்லா புரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்போது நட்சத்திரம் இந்த கட்ட இந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிற மூணு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா இந்த ராசி தான் உங்களுக்கு. அதாவது இந்த அவிட்டம் சதயம் பூரட்டாதியில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கும்பராசி தான். ஓகேங்களா? திரும்பியும் இதில் இருக்க பூரட்டாதி, இதில் இருக்க உத்திரட்டாதி, இதில் இருக்கிற ரேவதியில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மீன ராசி. அவ்வளோதான். இந்த ராசி அப்படிங்கிற விஷயம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் இந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற விஷயந்தான் நமக்கு முக்கியமோ தவிர எந்த ராசியில் பிறந்தீங்க அப்படிங்கிற விஷயம் எந்த வித முக்கியமும் நமக்கு கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தேன், இந்த மாதம் பிறந்தேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தேன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி. அதனால் நான் ராசிகளை பெருசாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஆனால் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்தது நம்ம லக்னம் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.